எனக்கு தேவைதான் கூட பணம் வாங்கினேன். ஆனால் என்னை நீங்கள் வந்து நெருக்கி அவமானப்படுத்துறீங்கல்ல, என் பிள்ளையின் முன்னாடி அவமானப்படுத்துறீங்கல்ல, அந்த பிள்ளைக்கு நான் வந்து கடைசி வரை ஒரு மதர் ஃபிகராகவே இருக்க மாட்டேன். அம்மா வந்து பணம் வாங்கணும் தானே, பணம் திருப்பி கொடுக்க முடியாத தானே அப்படின்னு ஆகுற அந்த எண்ணத்தை எப்படி தொடைப்பேங்கிற மட்டும் தான் அவங்களுக்கு திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்கு. அதுக்கு உங்கள்கிட்ட யார்கிட்ட பதில் இருக்கு?
அவங்களுடைய ஆதங்கம் வந்து புரியுது சார். அந்த மாதிரி சூழ்நிலை நிறைய பேரை பார்த்துருக்கோம். அதாவது பணம் கொடுக்க வேண்டியது ரொம்ப நாளாக அவங்க வந்து கொடுக்க முடியாமல் இருக்கும். நாளைக்கு 8 மணிக்கு தரேன்னு சொல்லியிருப்பாங்க, அவங்களுக்கு பணம் வந்திருக்காது. நாம் அங்கே போகும்போதே அவங்களுடைய மொத்த ரத்தமும் வந்து இந்த மூக்கு நுனியில் இருக்கிறத நான் பார்த்துருக்கேன். அந்த சூழ்நிலையில் வந்து நாம் கொஞ்சம், ஏன்னா அன்னைக்கு நம்ம அதை எதிர்பார்த்து போயிருப்போம். அவங்க வந்து பேசணும் அப்படிங்கிற போது நானே ஒரு இடத்துல ஒரு அம்மா வந்து கொஞ்சம் கொஞ்சம் நான் தவறாக பேசிட்டேன். அதை வந்து இப்போ அந்த அம்மா சொல்லும் போது எனக்கு மனசுக்குள்ள கொஞ்சம் கஷ்டம் இருக்குது.
கண்டிப்பா சார், அதை தான் சார் நாங்கள் கேட்குறோம்.
கண்டிப்பாக அது வந்து பணம்
இந்த பதிலை
உங்க பேர் என்ன?
அப்படிங்கிறது.
தான் சார்.
என் பேர் விஜயகுமார் சார், நான் கோயம்புத்தூர்.
எந்த ஊர்ல இருக்கீங்க? ரொம்ப நேரமாக அதை பேசிக்கிட்டு இருந்தாங்க எல்லாரும். நம்ம அதுக்கு வந்து சப்பக்கட்டு காரணமாக சொல்லியிருந்தோம். ஒருத்தர் தன் மனதிலிருந்து ஆமாம் நானும் ஒரு அம்மாவோடு பேசியிருக்கேன், ஏன்னா எனக்கு பணம் வாங்குவதற்கு என்ன வழின்னு தெரியாமல் பேசிவிட்டேன், இன்றைக்கி நான் தப்புன்னு நினைக்கிறேன், அப்படி பேசியிருக்க வேண்டாம்னு நினைக்கிறேன், நான் அங்கே நோக்கமும் அது இல்லைங்க. அதை போல் இது ஒன்று சொல்கிறாங்க, இனிமே அப்படி கடுமையாக பேச வேண்டாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு விஜயகுமாரை போல யார் நினைக்கிறீங்க?
அது மாதிரி உண்டு. ஒரு வார்த்தை நாங்கள் திட்டிட்டாலும் நீங்கள் கூட மறந்துடுவீங்க. நாங்கள் வந்து ரொம்ப நாளாக வாங்கிட்டு இருந்தாங்களே, படக்குன்னு ஒரு வார்த்தையை விட்டுட்டோமே விட்டுட்டோமே விட்டுட்டோமே, அந்த வார்த்தையை விட்டதுக்கப்புறம் நீங்கள் பணம் எங்களுக்கு செட்டில்மெண்ட் பண்ணுறீங்க. இருந்தாலும் நாங்கள் வந்து வீட்டில் ரொம்ப ஃபீல் பண்ணுவோம். வீட்டில் ஷேர் பண்ணிக்கிடுவோம். வீட்டில் சொல்லுவேன், நானே சொல்லுவேன், நீ போய் பொசுக்குன்னு இந்த மாதிரி ஒரு வார்த்தையை விட்டாச்சு, அதுக்கப்புறம் கணக்கு முடிச்சாங்க, இருந்தாலும் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு கஷ்டப்பட்டுக்கணும். நாங்கள் உங்களோட நாங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணுவோம். ஏன்னா நீங்கள் எங்கள் கஸ்டமர், நீங்கள் இருந்தாலும் எங்கள் பணம் பெருகும். எங்களை வச்சு நாங்கள் பேங்களோட எங்கள் பணம் பெருகாது, உங்களை வச்சு நாங்கள் வந்துகிட்டு இருக்கோம். இல்லைன்னு மறுக்கல. நாங்கள் அந்த வார்த்தையை கொண்டு போய் விட்டுருதே, வார்த்தையை விட்டுருதோம். இப்போ கொரோனாவோட ஏகப்பட்ட லாஸ் இன்ட்ரெஸ்ட் கொடுத்தவங்களுக்கு யாரையும் வந்து கம்பல் பண்ணி யாரும் கேட்கலையா? கொரோனா 3 வருஷம் தள்ளுபடி பண்ணி வாங்கியிருக்கு, அசல் மட்டும் தான் வாங்கியிருக்கு. ஒரு ஆள்கிட்ட அசலை வாங்கிட்டோம் அப்படின்னா அந்த மேயர் மாடு நக்கர மாடு எடுத்த, ஏன் அசல் மட்டும் தான் கொடுத்தேன், நீ அதே மாதிரி கொடு, அவனை போய் குத்தி விடுறது. இது ஒரு சிம்டம் நடக்குது. அது பாதியே பாந்தி பாதி செய்ய வேண்டியிருக்கு. உனக்கு மட்டும் செய்கிறேன்னு சொல்லிடுவோம், சரின்னு போயிடுறாங்க. அங்கே வேறு சொல்லிடுறேன், அசல் மட்டும் தான் கொடுத்தேன், நான் கொஞ்சம் ஹார்டாக பேசினேன், அசல் மட்டும் கொடுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு. இப்போ ப்ராப்பராக நாங்களும் மணிலாம் லைசன்ஸ் வச்சு தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
அதை நம்ம ஒப்புக்கொள்ளத்தான் வேணும். என்னென்னா நீங்கள் வந்து கொரோனாவின் காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா வங்கிகளை வந்து அரசாங்கம் அறிவுறுத்த தான் முடிஞ்சிச்சு, நீங்கள் இன்ட்ரெஸ்ட் வாங்காதீங்கன்னு இந்த காலகட்டத்துக்கு. அதுக்கப்புறம் வங்கி என்ன பண்ணுச்சு, அந்த இன்ட்ரெஸ்ட்டை நம்முடைய அசல்ல சேர்த்து வாங்குனுச்சு இல்லையா? ஆனா இவரை போல சொல்வதை போல இண்டிவிஜுவல் ஆட்கள் பல பேர் வாங்காம இருக்க நமக்கு தெரிஞ்சவங்க தானே.
நாங்கள் கொடுத்துருக்கோம், 36 லட்சம் சார் அப்படியே ஒதுக்கி விட்டேன். அதை அது ஒதுக்கா கடந்தேன். சரி வேண்டாம் பரவாயில்ல இருக்கட்டும், ஏற்கனவே நம்மகிட்ட வாங்கிட்டு இருந்தவங்க தான், பரவாயில்ல விட்டாச்சு. 36 லட்சம் சரி போனால் போட்டோம் அப்படின்னு இனிமேல் கண்டினியூ பண்ணுங்க அப்படி.
36 லட்சமா?
ஆமாம் சார், இன்ட்ரெஸ்ட்டு உண்மை இது. அதெல்லாம் விட்டு நான் என்ன பண்ணுறது, அவங்க சூழ்நிலை புரிஞ்சு போச்சு.
ஓகே.